மேஷ், இன்று ஆன்மீக உணர்வு ஏற்படும். இதன் காரணமாக உறவுகள் மற்றும் அண்டை வீட்டில் உள்ளவர்களுடனான உறவு பாதிக்கப்பட்டது உட்பட கடந்த காலத்திற்கும் பொறுப்பேற்றுக் கொள்வீர்கள். இது வருங்காலத்தில் நீங்கள் வாழ்க்கையில் வெற்றி பெறுவதற்கான அஸ்திவாரமாக இருக்கும். ரிஷபம், இன்று சாதாரணமாக தொடங்கி குதூகலத்துடன் முடிவடையும். மதிய நேரத்தில் மன அழுத்தமும் பதற்றமும் உண்டாகலாம். எனினும் மாலை நேரத்தில் மனதிற்கு பிடித்தவர்கள் மற்றும் அன்பு செலுத்துபவர்களுடன் இனிமையாக மாலை பொழுதை கழிப்பீர்கள். மிதுனம், உணவு பழக்க வழக்கத்தின் மீது தனி கவனம் செலுத்துவீர்கள். புதிய வேலைக்கான நேர்காணல் தேர்வில் பங்கு பெறும் வாய்ப்புள்ளது. பணியிடத்தில் மூத்தவர்கள் மற்றும் மேல் அதிகாரிகளிடமிருந்து ஊக்கம் பெறுவீர்கள். கிரக நிலைகள் சாதகமாக இல்லாத காரணத்தினால் சச்சரவுகளிலிருந்து விலகி இருக்கவும். ஏனெனில் இதனால் உணர்வு ரீதியான பாதிப்புகள் ஏற்படக்கூடும். கடகம், இன்றைய தினத்தின் முதல் பகுதியில் பதற்றமான மனநிலை இருக்கும். பணியிடத்திலும் மிகவும் பதற்றமடைந்து கோபத்தை வெளிப்படுத்துவீர்கள். உங்களது இரத்த கொதிப்பை சோதித்துக் கொள்வது நல்லது. தியான பயிற்சியை கடைபிடிக்கவும். அலுவலகத்தில் நிதானத்தை இழக்க வேண்டாம். ஏனென்றால் இதன் பாதிப்புகள் மிகவும் மோசமாக இருக்கும். மலை ஏறுவது போன்ற சவாலான நடவடிக்கைகளில் பங்கு கொள்ள முயலலாம். சிம்மம், இன்று உங்களுக்குள் மறைந்திருக்கும் கலை உணர்வு வெளிப்படும். புகழ்பெற்ற கலைஞர்கள் போல் இல்லை என்றாலும் உங்களது கலைநயமிக்க பணிகள் தனித்துவம் உள்ளதாக இருக்கும். மதிய நேரத்தில் உங்கள் பேச்சாற்றல் மூலம் அனைவரையும் கவரும் விதத்தில் செயல்படுவீர்கள். பணியில் இருக்கும்போது நீங்கள் வெளிப்படுத்தும் ஆற்றலும் உற்சாகமும் அனைவரையும் ஊக்குவிக்கும் வகையில் இருக்கும். எனினும் குறை கூறுவார்கள். அது குறித்து கவலைப்படாமல் உங்கள் வேலையை தொடர்ந்து செய்யவும். கன்னி, காலை பொழுது மந்தமாக தொடங்கினாலும் மாலையில் நிலைமை மாறி உற்சாகம் ஏற்படும். மதியம் ஏற்பட்ட சில தடைகளின் காரணமாக உங்களுக்கு மனம் அழுத்தம் இருக்கலாம். ஆனால் மாலையில் நெருங்கியவர்கள் மற்றும் மனதிற்கு பிடித்தவர்களுடன் நேரத்தை கழித்து மகிழ்ச்சியுடன் இருப்பீர்கள். துலாம், வெற்றிக்கான பாதை நேர்வழிகளின் மூலம் கிடைக்கும். பகல் நேரத்தில் சிறிய பிரச்சனைகள் காரணமாக பாதிப்புகள் உண்டாகும் வாய்ப்புண்டு. எனினும் பேச்சுவார்த்தைகள் மூலம் அனைத்தும் சுமூகமாக தீர்க்கப்பட்டுவிடும். தொழில்துறையை பொறுத்தவரை பல்வேறு தரப்பிலிருந்து பணவரவு இருக்கும். இவை அனைத்தும் உங்களது செயல்திறன் மற்றும் கடுமையான முயற்சிகளின் பலனாகும். விருச்சிகம், இன்று பல நிகழ்ச்சிகள் உங்களுக்காக காத்திருக்கின்றன. உங்கள் துறையில் போட்டியாளர்களை வெற்றி கொள்ள பல்வேறு விதமான தினசரி பணிகளில் ஈடுபடுவீர்கள். எனினும் மதிய நேரத்தில் நிகழ்ச்சியில் பங்கேற்று அனைவரின் கவனத்தையும் ஈர்க்கும் வண்ணம் செயல்படுவீர்கள். தனுசு, புன்னகையின் மூலம் உங்களை போகும் கடந்து போகும் அனைவரின் மனதையும் கவரும் வண்ணம் இருப்பீர்கள்.
பணியிடத்தில் உங்கள் அறிவார்ந்த ஆலோசனைகளின் மூலமுடன் பணிபுரிபவர்கள் பலனடைவார்கள். மாலை நேரத்தில் உங்கள் காதல் துணையுடன் நேரம் செலவழிக்கும் வாய்ப்பு உள்ளதால் மனம் முழுவதும் மகிழ்ச்சி நிறைந்திருக்கும். மகரம், ஒரு விறுவிறுப்பான நாளை எதிர்கொள்ள தயாராக இருங்கள். எதிர்பாராத நிகழ்வுகள் மூலம் சந்தோஷம் ஏற்படும். திடீரென்று மிகவும் உற்சாகமாக இருப்பதைப் போல் உணர்வீர்கள். பணியிடத்தில் பல கேள்விகளுக்கான விடைகளை நீங்கள் தேட முயல்வதில் நேரம் அதிகம் செலவாகும். புதிய திட்டம் அல்லது புதிய வர்த்தகம் ஏதேனும் தொடங்குவதற்கு நிதியுதவி கிடைக்கும் வாய்ப்பு அதிகம் உள்ளது. பொதுவாக இன்று எதிர்பார்ப்புகளுக்கு மாறாக மிகவும் சிறந்த நாளாக இருக்கும். கும்பம், இன்று ஒரு அற்புதமான நாளாக இருக்கும். இது உங்களது பணிக்கு மட்டுமே பொருந்தும், அதற்கான பலன்களுக்கு பொருந்தாது. பெரிய பாதிப்புகள் ஏதேனும் ஏற்படாது என்பதால் அதிகம் கவலை கொள்ள வேண்டிய அவசியமில்லை. குழந்தைகள் அல்லது உங்களது வாழ்க்கை துணை இன்று மாலை உங்களிடம் கோபம் கொள்ளலாம். ஆனால் நீங்கள் அதை பற்றி கவலைப்படாமல் நிம்மதியாக இருக்கவும். மீனம், இன்று ஒரு ஆக்கப்பூர்வமான நாளாக இருக்கும். பழைய நண்பர்கள் அல்லது பழைய காதலரை சந்திக்கும் வாய்ப்புள்ளது. சமூக நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு அனைவரையும் ஈர்க்கும் வண்ணம் செயல்படுவீர்கள். இந்த வாய்ப்பை நன்றாக பயன்படுத்திக் கொள்ளவும்.